அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை 24ஆம் தேதி வரக்கூடிய ஆடி அமாவாசை நாளில் கணக்கம்பட்டியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூஜை நடைபெற இருக்குதுங்க. இந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்வதனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் செஞ்சுட்டு வரீங்களா இருந்தால் இந்த பூஜையில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. ஏன்னா உங்கள் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுங்க. மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்த ஐயா கணக்கம்பட்டி சித்தர் ஐயா அவர்களுடைய ஜீவ சமாதிக்கு அமாவாசை நாளில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கணக்கம்பட்டி சித்தர் ஐயா நிகழ்த்திய அதிசயங்கள் என்ன, அற்புதங்கள் என்ன, அமாவாசை நாளில் நீங்கள் கணக்கம்பட்டி ஜீவ சமாதிக்கு போய் வழிபட்டீங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு கணக்கம்பட்டி ஐயா பிடிக்கும் அப்படின்னா ஓம் சத்குருவே போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி சித்தருடைய ஜீவ சமாதியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுங்க. இந்த பூஜையில் கணக்கம்பட்டி சித்தருடைய அருளை பெறுவதற்கும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய பக்தர்கள் இங்கு வந்து இந்த பூஜையில் கலந்து கொள்ளுவாங்க. ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைன்னு சொல்லலாங்க. இது ஒரு புனிதமான நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, பூஜைகள் செய்வது மிகப்பெரிய ஒரு புண்ணிய பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. கணக்கம்பட்டி பார்த்திங்கன்னா பழனி முருகன் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமமாகுங்க. அங்கு கணக்கம்பட்டி சித்தர் என்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் சமாதி அமைஞ்சிருக்குதுங்க. அவர் சாய்பாபாவுடைய மறு அவதாரமாகவும் சொல்லப்படுறாருங்க. இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை நாளில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படுங்க. கணக்கம்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர்னு அழைக்கப்படுறாருங்க. இவர் ஒரு சக்தி வாய்ந்த மகான் ஆவாருங்க. இவர் பல அதிசயங்களை நடத்தி இருக்கிறாருங்க. அவர் சாய்பாபாவுடைய மறு அவதாரமாகவும் சொல்லப்படுறாருங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடியதாங்க கணக்கன்பட்டி என்ற ஊராகுங்க. கணக்கன்பட்டிக்கு தெற்கிலிருந்து சரியாக 3 இல்லைன்னா 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியது சித்தருடைய ஜீவ சமாதிங்க. ஆரம்பத்தில் சித்தரை காண வருவங்க ஒரு சில பக்தர்கள் மட்டுமே இருந்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற நிறைவேற அவருடைய புகழ் நாடு முழுவதும் பரவ தொடங்கி இருக்குதுங்க. தற்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50,000 பக்தர்கள் வந்து இங்கு தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாங்க. இது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தருடைய ஆலயமாகவும் இந்த கணக்கம்பட்டி சித்தர் ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தாங்க இந்த கணக்கம்பட்டி சித்தருடைய ஜீவ சமாதிங்க.
பழனி என்றாலே நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகளில் மூன்றாம் படையாக இருக்கக்கூடிய முருகனுடைய மிகப்பெரிய ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி சித்தரோட ஜீவ சமாதியை பார்ப்பதற்கு மக்கள் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா படையெடுத்துட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. யார் அந்த கணக்கம்பட்டி சித்தர், அவரை பற்றி முழுமையான வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கலாம் வாங்க. கணக்கம்பட்டி சித்தரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா காளிமுத்து என்கிற பழனிசாமி ஆகுங்க. கணக்கம்பட்டி சித்தர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா பழனி ஆகுங்க. பழனியிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருப்பது தாங்க கணக்கம்பட்டி என்ற ஒரு கிராமமாகுங்க. தற்போதிலிருந்து சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு இங்கு ஒரு அழுக்கு துணியோடு நிறைய அற்புதங்களை நடத்தி வந்தவர் தாங்க இந்த பழனிசாமி சித்தர் ஆவாருங்க. பொது வாழ்க்கையில நாட்டமில்லாத கணக்கம்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமுமே முருகப்பெருமான வழிபாடு செய்வதவே வழக்கமாக வச்சிருந்தாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் முருகப்பெருமானுடைய பெருமைகளை சொல்லுவதும் அவருடைய கதைகளை கூறுவதுமே டெய்லி வேலையை வச்சுட்டு வந்தாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா தினமும் கடவுளுக்கு பணியாற்றுவதிலேயே தன்னுடைய வாழ்நாளை கழிச்சாருன்னு சொல்லலாங்க. அதே போல் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய உடைகளை மட்டுமே விரித்து வணங்கக்கூடிய பழக்கம் கொண்டவருங்க இந்த பழனிசாமி சித்தர். மேலுமே அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டையை எப்போதுமே சுமந்து கொண்டு இருப்பாருங்க. இதனால் இவரை பைத்தியம்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. கல்லெடுத்து அடித்து துரத்தி இருக்கக்கூடிய சம்பவமானது நிகழ்ந்து இருக்குதுங்க. கணக்கம்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா என் நேரமுமே அழுக்கு நிறைந்த சட்டை மற்றும் குளிக்காத உருவத்தை கொண்டவராக இந்த பழனி மூட்டை சித்தர் இருந்துட்டு வந்திருக்கிறாருங்க. மேலும் பச்சை நிற அழுக்கு சட்டை மற்றும் அதற்கு நிறைய ஒரு துணி மூட்டையை வைத்து கொண்டு பழனி முதல் கணக்கம்பட்டி வரைக்கும் அவர் சுற்றிட்டு வந்திருக்கிறாருங்க. அவர் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை பைத்தியம்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலுமே சில பேர் பார்த்தீங்கன்னா இவர் சித்தருடைய அவதாரனும் அவர்களிடம் வேண்டுதல் வைத்தால் கடவுளை நிறைவேற்றி வைப்பாருன்னு அவரை வணங்கிட்டு வந்தவங்களும் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. பழனி மற்றும் கணக்கம்பட்டி சுற்று வட்டாரத்தில் இவர் அழுக்கு நிறைந்த மூட்டையை கையில் தூக்கி கொண்டு சுற்றி வந்ததால் இவரை அழுக்கு மூட்டை சித்தர்னு மக்களால் அழைக்கப்பட்டிருக்கிறாருங்க. பழனியில் இருக்கக்கூடிய 2 பெரிய கோவில்களில் ஒன்றான இடும்பன் மலையில தாங்க இவர் தினமும் அமர்ந்து தவம் செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா சித்தருடைய அற்புதங்களை கண்டு நிறைய பேர் அவருக்கு புதிய உடைகள் மற்றும் உண்ண உணவுகள் நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதனை விரும்பாத சித்தர் பார்த்தீங்கன்னா அவர்களை அடித்து துரத்த ஆரம்பித்திருக்கிறாருங்க. சித்தருடைய ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புது உணர்வு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் புது அதிர்வலைகள் ஏற்படும்னு நம்மளால் உணர முடியுங்க. கணக்கம்பட்டி சித்தர் நடத்திய அதிசயம் நிறையவே இருக்குதுங்க. அதில் 1-2 சுவாரஸ்யமான அதிசயத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தன்னுடைய மனதில் ஒன்று என்று நினைத்து கொண்டு சித்தர் இருக்கக்கூடிய இடத்து வழியாக சென்றிருக்கிறாருங்க. அப்பொழுது அவரிடம் சித்தர் பார்த்து, அவரை கூப்பிட்டு கிழக்கு போய் வடக்கே போய் என்று சொல்லியிருக்கிறாருங்க. அவர் ஏதோ சொல்கிறார் என்று அதனை கண்டுகொள்ளாமல் அவர் நடந்து போயிட்டு இருக்கிறாருங்க. அடுத்த நாள் எதிர்ச்சியாக அவருடைய ஊரிலிருந்து கிழப்பக்கமாக போய் அதற்கு பின்னாடி வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஊருக்கு போயிருக்கிறாருங்க. அப்பொழுது அங்கு ஒரு இடம் வாங்கி இருக்கிறாருங்க. தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கையானது மிகவும் செல்வ செழிப்பு நிறைந்து வளர்ச்சி பெற்ற வாழ்க்கையாக அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி தாங்க சித்தருடைய வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துவிட்டு அவரிடம் ஆசை பெற்றதாகவும் சொல்லலாங்க. அதே போல் சித்தர் நடத்திய அதிசயங்களை மற்றொரு அதிசயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு முறை வெளிநாட்டிலிருந்து வந்த இந்தியாவிற்கு வந்த தம்பதிகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாய் பேசாத மகனை அழைத்து கொண்டு பழனிக்கு வந்திருக்கிறாங்க. வெளிநாட்டிலிருந்து வந்த அந்த தம்பதிகளுடைய பையனுக்கு பேச்சு திறமை இல்லைங்க. அதற்கு சிகிச்சை அளிப்பதற்காக அங்கிருந்து தமிழகத்திற்கு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. சிகிச்சையில் எந்த ஒரு பயனும் இல்லாத போது மன வருத்தத்தோடு பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறாங்க. அந்த வெளிநாட்டவங்க பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலை தரிசிப்பதற்காக திண்டுக்கல்லிருந்து பழனி வழியாக வந்திருக்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி வழியாக போகும்போது சித்தருடைய பக்கத்தில் அந்த கார் போனதும் அந்த கார் தானாகவே நின்றுச்சாங்க. அப்போது காரை நிறுத்தி வேலை செய்து கொண்டிருந்த அவர்கள் பார்த்தீங்கன்னா சித்தர் அவர்களை அழைச்சிருக்கிறாருங்க. அந்த காரில் இருந்த பெண்ணும் பார்த்தீங்கன்னா ஒருவித பயத்தோடு சித்தரை நோக்கி போயிருக்கிறாங்க. அந்த பெண் பார்த்தீங்கன்னா சித்தருடைய பக்கத்தில் போய் சித்தரிடமும் பேசவும் தொடங்கியிருக்கிறாங்க. அந்த பெண் இருந்த இடத்துல சித்தர் எதிரில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் ஒரு பிரியாணி பொட்டணத்தை வாங்கிட்டு வா என்று சொல்லியிருக்கிறாருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் அந்த பெண்ணும் அந்த பிரியாணி பொட்டணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் சங்கடமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலிருந்து வந்த அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா சைவ சாப்பாடு சாப்பிடக்கூடியவங்க. ஆனால் சித்தர் வாங்கிட்டு பிரியாணி வாங்கிட்டு வர சொன்ன கடை பார்த்தீங்கன்னா அசைவ கடைங்க. சித்தர் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணியிடம் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வா என்று சொல்லியிருக்கிறாருங்க. என்ன ஒரு பிரியாணி வாங்க சொல்கிறாரு. அந்த குடும்பத்தார்கள் ஒருவித தயக்கத்தோடு அதனை வாங்கி கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பெண் பார்த்தீங்கன்னா சித்தரிடம் இந்தாங்க ஐயா பிரியாணின்னு கொடுத்துருக்குறாங்க. உடனே சித்தர் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி பொட்டணத்தை உங்களுடைய மகனுக்கு எடுத்து கொடுங்க என்று சொல்லியிருக்கிறாருங்க. அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா தயக்கத்தோடு அந்த பிரியாணி பொட்டணத்தை பிரித்து பார்த்தபோது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்துச்சுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கிட்டு வந்தது அசைவ பிரியாணிங்க. ஆனால் அந்த பொட்டணத்தை பிரித்து பார்க்கக்குள்ள அதில் இருந்தது சாம்பார் சாதங்க. அதை பார்த்து அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. ரோட்டின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த இந்த பெண்மணியை நோக்கி ஒரு மிகப்பெரிய கார் வந்திருக்குதுங்க. அதை வருவதை பார்த்தா அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா அம்மா வண்டி வருதுன்னு ஓரமாக வாங்க அப்படின்னு கத்த தொடங்கியிருக்கிறாருங்க. அப்போது தாங்க அவர்களுக்கு புரிந்தது இவை அனைத்துமே சித்தருடைய விளையாட்டு என்று. தான் வாங்கிட்டு வந்த அசைவ பிரியாணி சாம்பார் சாதமாக மாறியது. மேலும் வாய் பேச முடியாத தன்னுடைய மகன் வாய் பேசியது. இவை அனைத்துமே சித்தருடைய மகிமையால் தாங்க நடந்திருக்குது.
சித்தர் சென்ற இடத்தை பார்த்து அவர்கள் கீழே வணங்கிவிட்டு அவர்கள் திரும்பி சென்றிருக்கிறாங்க. இப்படி கணக்கம்பட்டி சித்தர் பார்த்திங்கன்னா நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தி இருக்கிறாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.